த தி த ரி த தண் ந ஜம். த தி த ரி த தண் ந ஜம். த தி த ரி த தண ஜம். தி த ரி த தண ஜம். த ரி த தண ஜம். தரிகிட திக த தி த ரி த தண தி த ரி த தண த ரி த தண த ஜம் த ஜம் த ஜம். த க தி த ரி த தண தி த ரி த தண த ரி த தண த ஜம் த ஜம் த ஜம். த தி த ரி த தண தி த ரி த தண த ரி த தண தரிகிட திக த தி த ரி த தண தாங்க தி த ரி த தண தாங்க த ரி த தண த ரி த தண ஜம் தி த ரி த தண ஜம் த ரி த தண ஜம் தரிகிட திக த தி த ரி த தண தி த ரி த தண த ரி த தண த ஜம் த ஜம் த ஜம். த க தி த ரி த தண தி த ரி த தண த ரி த தண த ஜம் த ஜம் த ஜம். த தி த ரி த தண தி த ரி த தண த ரி த தண தரிகிட திக த தி த ரி த தண தாங்க தி த ரி த தண தாங்க த ரி த தண த ரி த தண ஜம் தி த ரி த தண ஜம் த ரி த தண ஜம் தரிகிட திக த தி த ரி த தண தி த ரி த தண த ரி த தண த ஜம் த ஜம் த ஜம். த க தி த ரி த தண தி த ரி த தண த ரி த தண த ஜம் த ஜம் த ஜம். த தி த ரி த தண தி த ரி த தண த ரி த தண தரிகிட திக த தி த ரி த தண தாங்க தி த ரி த தண தாங்க த ரி த தண.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், இந்த பூமி தழைக்க நாடு செழிக்க பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். நம்ம சாமிக்காக நன்றி சொல்லும் பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ ஒன்றாக வாழணும் நன்றாக பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். ஏரோடு நேராக மண்மேலே தேராக பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். சேர் மிதிக்க சோறு கொதிக்க
என்ற பழமொழிக்கேற்ப ஒவ்வொரு தமிழரும் கொண்டாடும் திருநாள் பொங்கல் திருநாள் ஆகும். உழவனுக்கு ஒரு திருநாளாம், உலகம் போற்றும் நன்னாளாம். சூரியனை வணங்கிவிட்டு சுருக்கு பையில் காசெடுத்து தித்திக்கும் கரும்பு வாங்கி தெவிட்ட தின்னும் திருநாளாம். இந்நன்னாளில் நான் நம் மாண்புமிகு விவசாயிகளை பற்றி கவிதை படைக்க வந்துள்ளேன். விவசாயம் நம் இதயம், விவசாயிகள் நம் தெய்வம். சிற்பங்கள் அழிந்துவிட்டால் கோவிலுக்கு சிறப்பில்லை, சிற்பிகளே அழிந்துவிட்டால் கோவிலுக்கு பிறப்பில்லை. விவசாயம் அழிந்துவிட்டால் உண்ண கூட வழி இல்லை, விவசாயி அழிந்துவிட்டால் வருந்திப் பின் பயனில்லை. சினிமா பார்ப்பவர்கள் எல்லாம் சினிமாவில் நடிக்க ஆசைப்படுவார்கள். ஆனால் சோறு சாப்பிடும் நாம் எல்லாம் விவசாயம் செய்ய ஆசைப்படுவதில்லை. விவசாயி சேற்றில் கால் வைத்தால்தான் நாம் அனைவரும் சோற்றில் கை வைக்க முடியும். தான் உழைத்த பணத்தை வங்கியில் போடாமல் உன் உணவிற்காக மண்ணில் போடுகிறான் விவசாயி. விவசாயத்தை துறந்த நாடும் விவசாயிகளை மறந்த நாடும் ஒருபோதும் உருப்பட முடியாது. நான் என்னதான் பட்டம் படித்திருந்தாலும் என் அப்பாவின் வியர்வை என் ரத்தத்தில் கலந்ததாலோ என்னவோ தெரியவில்லை, விவசாயத்தை விட்டு கொடுத்து விட முடியவில்லை.
போலியான மருத்துவர், போலியான பொறியாளர் என்று கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் எங்கேயாவது போலியான விவசாயி என்று கேள்விப்பட்டிருப்போமா? ஏனென்றால் விவசாயிகளுக்கு போலியாக இருக்கவும் தெரியாது, போலியாக நடிக்கவும் தெரியாது. பணமிருந்தும் பட்டினி இருக்கும் நாள் வரும். அப்போதுதான் விவசாயிகளின் அருமை உணர்வீர்கள். காட்டில் வேலை செய்பவனை கேவலமாகவும் கணினியில் வேலை செய்பவனை கௌரவமாகவும் நினைப்பவர்களுக்கு தெரியவில்லை அரிசி இன்டர்நெட்டில் டவுன்லோட் செய்ய முடியாது என்று. தான் கால் வயிறு கஞ்சி குடித்துவிட்டு இவர்கள் விவசாயம் செய்தால்தான் நீ 3 வேளை சுடுசோறு சாப்பிடுகிறாய் என்பதனை மறந்து விடாதே. தகுதி பார்க்கும் மக்களே, விவசாயிகளின் கால்பட்ட அரிசியை தான் கழுவி உண்கிறீர்கள் என்பதை மறந்துவிட வேண்டாம். பசியை நீக்கியவள் தாய் என்றால் என் விவசாயம் தாயே. விவசாயம் காப்போம், எதிர்காலம் மீட்போம். விவசாயம் காப்போம், விவசாயிகளை மதிப்போம். நன்றி, வணக்கம்.